கடல சாப்பிடுங்க கடல. கடல் அருகே பறவை.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த பாம்பன் பாலத்து மேலே என்னமோ நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பாம்பன் பாலம் தூக்கி இறக்குன பாம்பன் பாலத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். மேற்கொண்டு பாம்பன் பாலம் தூக்கி இறக்குனதுக்கு அப்புறம் ஏ வேறு எதுவும் வேலை பார்க்குறாங்களா, இல்லை அதை மறுபடியும் அப்படியே மேலேயும் கீழேயும் தூக்க போகிறாங்களா, இல்லை வேறு எதுவும் இருக்குதா அப்படிங்கிறது தான் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த மேல்கூரையில் என்ன வேலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே அதில் வேலை பார்க்குற மாதிரியே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வேலைகள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு கூட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வயர் கனெக்ஷன் பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இப்போ அந்த கீழ்த்தளத்தில் அவங்க நின்றுக்கிட்டு வேலை பார்க்குற அந்த இடத்துல சீட்டு போட போகிறாங்க. அவங்க அந்த சீட்டுகளை பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நைட்டு ஒரு ஆறு ஆறரை மணி இருக்கும். அந்த ஆறரை மணிக்கு வந்து அந்த சீட்டுகளை மேலே ஏற்றி வச்சுருக்கிறாங்க. அந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, அந்த சீட்டை தான் கீழே அவங்க நிற்கிற இடத்துல போட போகிறாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து இறங்கி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பெல்ட் போட்டு அந்த கம்பியில் கொழி விட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க நடந்து போவாங்க. அது இப்படி நடந்து போகக்கூடாது, சும்மா போயிட்டு ஈஸியாக நடந்து போயிட்டு வர்றதுக்காக நம்ம வேலை பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் அந்த மேல் சீட்டு போட போகிறாங்க. அதான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வேலை மேலே தூக்கி இறக்குனா பாம்பன் பாலத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், ஒரு படகு நாட்டு படகு பொத்துக்கிட்டு போகிறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு. தொடர்ந்து பாருங்கள். மின்னல் வேகத்தில் ஒரு நாட்டு படகு பாம்பன் பாலத்தை கடந்து போகிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள் எவ்வளோ வேகமாக போகுது அப்படிங்கிறத. இப்போ அது போயிருச்சுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பாம்பன் பாலத்தில் வேறு வேலைகள் எதுவும் பார்க்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
மணி அஞ்சு இருபது.
தொடர்ந்து பாருங்கள்.
டீயா?
அவனோட ஏத்த ஆரம்பிச்சாரு.
பாம்பன் பாலம் தூக்கி இறந்துக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைகள் நிறைய வேலைகள் குறைஞ்சிருச்சு. ஆனாலுமே இன்னும் பல வேலைகள் இந்த பாம்பன் பாலத்தில் இருக்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடங்கள்லாம் இன்னைக்கு வேலையே இல்லாத மாதிரி வெறிச்சோடி போய் தெரியுதுங்க நம்மளுக்கு. இப்போ பாம்பன் பாலத்துலேருந்து ஒரு சுற்று சுற்றி பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு.
காற்று அடிக்குது சொல்லியிருந்தாங்களா? ஆனால் காற்று வெப்பொலி தான் போட்டிருக்காங்க, காற்று அடிக்குது.
பார்த்தீங்கன்னா விசைப்படகுகளும் நாட்டு படகுகளும் கடலுக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் நாளில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்குது.
ஆ
அந்த விசைப்படகுகளை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். நம்ம பாம்பன் பிரிட்ஜுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா இந்த நாட்டு படகுகள் விசைப்படகுகள் எல்லாமே கிடக்கும்.
நல்லா வெள்ளிக்கிழமை
இதுல எப்படிப்பா மேல போறாங்க? எதுப்பா பாதை?
லிஃப்ட் இருக்குடா அதில்.
இந்த வாசல் இருக்குல்ல, வாசல் போயிடுவாங்க மேலே.
படி
அன்றைக்கி நைட்டு தான் எங்களுக்கே தெரியும் அதில் லிஃப்ட் இருக்குது அப்படின்னு.
ஆளுக்கு லிஃப்டா?
அதில் ஏறி மேலே போயிடுவாங்க.
இந்த மேல்கூரையில் தொடர்ந்து வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா மூணு நாலு பேர் இருக்கிறாங்க. அந்த மூணு நாலு பேரும் சேர்ந்து தான் அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வேலை பார்த்து முடிஞ்சு இறங்கிடுவாங்களா இல்லை எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பக்கத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மறு சைடு வந்து வேலை பார்க்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடு மட்டும்தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சைடு வேலைகள் நடக்கலை. அந்த வேலை செய்ய வேலை பார்க்காத அந்த இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மறு சைடுங்க.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தூக்கி இறக்கப்பட்ட நடு சென்ட்ரு பிரிட்ஜு தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நடு சென்ட்ரு பிரிட்ஜில் வேலை அவ்வளோவா நடந்த மாதிரி தெரியல. ஏன்னா எல்லா வேலைகளுமே கணக்கச்சிதமாக முடித்து தூக்கி இறக்கப்பட்டதுனால வேலைகள் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பாருங்களேன், ஒரு இந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுப்படகு பொத்துக்கிட்டு போகுது. அப்போல்லாம் ஒரு நாட்டுப்படகு பொத்துக்கிட்டு போனதை பார்த்தோம். இப்போ ஒரு நாட்டுப்படகு கடந்து செல்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாம்பன் பிரிட்ஜு வந்து நைட்டு தூக்கப்பட்டதுனால நம்ம வந்து பார்க்க முடியல ஒழுங்காக. இதே வந்து பகலில் தூக்கியிருந்தாங்கன்னா நம்ம வந்து நல்லா பார்த்துருந்துருக்கலாம். நல்லா எப்படி வந்து லிஃப்ட்டை வந்து தூக்கி இறக்குறது எவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துக்கும் இந்த பகல் நேரத்தில் தூக்கும்போது. இந்த இரவு நேரத்தில் தூக்கும்போது பார்த்தீங்கன்னா அது தூக்குறதுன்னு தெரியாமல் இறக்குறதுன்னு தெரியாமல் லைட்டு மட்டும்தான் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக இந்த பாம்பன் பாலத்தை பகல் நேரத்தில் எப்போமாவது தூக்கி இறக்குவாங்க. அதுவும் ட்ரெயின் ஓடுனதுக்கு அப்புறம் எப்பமாவது கப்பல் கிப்பல் வந்துச்சுன்னா பகல் நேரத்திலேயே பாம்பன் பாலத்தை
அதுக்கு மேலே ஏறுறதுக்கு இவனை ஏறிக்க மாட்டேங்கிறாங்க.
உச்சி வரைக்கும் ஏறுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாதைகள் இருக்குது.
தூக்கி இறக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அதை தூக்குவாங்க. அப்போ தூக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன்.
இவ்வளோ பெரிய ஆள் ஒன்றும் இல்லை மேலே விட்றதுக்கு.
நீங்கள் பகல் நேரத்திலேயே அந்த பாம்பன் பிரிட்ஜு தூக்கி இறக்குறத நீங்கள் பார்க்கலாம்.
என்ன பெரிய பெரிய ஆளுகளை தான் உள்ளே விடுவாங்களே தவிர நம்மளெல்லாம் பாதியிலே வெளியே அடித்து பத்து நாள் பத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த மேல் கூரையில் பார்த்துக்கிட்டு இருக்க வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இவ்வளோ தூரத்துல இருந்து பார்க்க விட்றாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான்.
மேலே பார்த்தீங்கன்னா உச்சியில் ஒருத்தவங்க நிற்கிறாங்க, கீழே மூணு நாலு பேர் சேர்ந்து அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நம்ம
ஆ
நல்லா பேண்ட் சட்டை போட்டு போனால் உள்ளே விடுவான்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், இன்னும் எவ்வளோ நேரம்
ஆ பேண்ட் ஷர்ட்டு போட்டு
அதெல்லாம்
பார்க்குறாங்க அப்படிங்கிறத.
கழுத்தில் கழுத்தில் ரெண்டு ஏடிஎம் தொங்க விட்டுட்டு.
சட்டை. ஆமாம், உள்ளே போனால் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லுவான். எவ்வளோ பேர் கையிலோட சட்டை போனால் போய போய பிரச்சனை இல்லையா? அப்படித்தான் உலகத்துலேயே அதான் நடக்குது.
ஆமாம் ஆமாம், அதான் உண்மை.
அப்போ ஏன் அவங்க தான் ஓட்டு போட்டாங்களா, ஓட்டு போடலையா? நாங்கள் தானே ஓட்டு போட்டோம், அப்புறம் ஏன் எங்களை விரட்டுற?
ஓட்டு போடுறதுக்குலாம் எங்கே மதிப்பு இருக்கு?
மாதிரி குட்டிச்சாக்கிட்டாங்க.
சலோச்சு போகிற தூண்டியை போட்டு போகிறாப்புல வேமா தூண்டியை மீன் பிடிச்சிட்டு சலோச்சு.
யார் அது? என்ன?
ஆ
ஆ, மீன் புல்முட்டாய் எல்லாம் வெயிட்டா இருக்கே.
இப்போதைக்கு இவங்க வேலை முடிஞ்சு இறங்குன மாதிரி தெரியல. இப்போ நம்மளுக்கு நேரம் ஆனதுனால இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் நாடோடி.